ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த நல்ல நாளில் நீ எதிர்பார்த்த நிகழ்வு ஒன்று அரங்கேறப் போகின்றது என்கின்ற நல்ல செய்தியை கொண்டு இந்த வராகியானவள் உன்னை தேடி வந்துள்ளேன். பொதுவாகவே தான் நினைத்த ஒரு விஷயம் ஒரு மாதத்தினுடைய தொடக்கத்தில் நம் மனதிற்குள் தோன்றுகின்ற எண்ணம், இந்த மாத இறுதிக்குள் எப்படியாவது இதை நடத்தி முடித்துவிட வேண்டும் என்று. அப்படியானால் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் நீ நினைத்த ஒரு விஷயம் இன்று இந்த மாதத்தினுடைய கடைசி நாளான இந்த மாதத்தினுடைய கடைசி நாளில் உன் வாழ்க்கையில் அது கிடைக்கப் போகின்றது என்கின்ற உறுதியை கொடுக்க உன் வராகியானவள் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நல்ல செய்தி கிடைக்கும் பொழுது அதை சரியாக உன் வாழ்க்கைக்கானதாக நீ மாற்ற வேண்டும். அம்மா, உனக்கு ஒரு விஷயம் நடக்கும் என்று சொல்கிறேன் என்றால் அது நடக்கும் என்று அப்படியே அமர்ந்துவிடக் கூடாது. அதை நோக்கிய உன்னுடைய பயணம், உன்னுடைய முயற்சி சரியானதாக இருக்க வேண்டும். நான் சொன்ன விஷயம் இந்த முப்பது நாட்களுக்காக அதற்காக நீ எடுத்துக்கொண்ட முயற்சி இவை எல்லாமும் சேர்ந்து இன்று இரவுக்குள் உனக்கான நல்ல பதிலை கொடுக்கப் போகின்றது. என் குழந்தையே, நம்பிக்கைதான் வாழ்க்கை. ஆனால் அந்த நம்பிக்கை எங்கே, எப்பொழுது, யார் மீது வைக்க வேண்டும் என்பதில் எப்பொழுதுமே உனக்கு தெளிவு இருக்க வேண்டும். அப்படி நீ வைத்த ஒரு நம்பிக்கை இன்று உனக்கு கைமேல் பலனை கொடுக்கப் போகின்றது. ஒவ்வொரு விடியலும் வெற்றி விடியலாக வேண்டும். அதை நேரத்தில் இன்று இந்த விடியல், இந்த நல்ல நாளில் என் குழந்தை நீ வழிபட வேண்டிய நாள். இன்று அவர்களின் மனதை நீ குளிர வைத்து விட்டாய். ஆனால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கத் தொடங்கும். பெரிதாக ஒன்றும் செய்யவில்லை என்றாலும் கூட உன்னுடைய இல்லத்தில் அவருக்கு தீபத்தை ஏற்றி வைத்தாவது வழிபட வேண்டும். அவரின் நாமத்தை சொல்லிக்கொண்டு உனக்கு பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த நல்ல நாளில் உன் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் எடுத்துவிடு. இன்று உனக்கு வெற்றி கிடைக்கும் என்று உறுதியாக நான் சொல்கின்றேன். உனக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டும் தொடர்ந்து என் வாக்கினை கேள். இல்லை என்றால் நீ கேட்டு உனக்கு எந்த பலனும் கிடைக்காது. நடக்காது என்று நினைத்து கொண்டே ஒரு விஷயத்தை கேட்பவனுக்கு அது எப்படி நடக்கும்? நடக்காமல் போகின்ற சூழ்நிலை இருந்தாலும் கூட நமக்கு நிச்சயமாக நடக்கும் என்று நம்புகிறவனுக்குத்தான் வாழ்க்கையில் எல்லாமும் கைகூடி வரும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இத்தனை காலமும் உனக்கு கிடைத்த ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் உனக்கு எத்தனையோ வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருந்தது. இந்த வாய்ப்புகளை எல்லாம் என் குழந்தை நீ சரியாக பயன்படுத்தி இருந்தால் என்றோ வெற்றி கிடைத்திருக்கும் என்பதுதான் உண்மை. ஆனால் சில வாய்ப்புகள் உன் கை நழுவி போனதற்கு நீ காரணம் அல்ல. உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் தேவையில்லாமல் உன்னுடைய மனதிற்குள் ஏற்படுத்திய விஷயங்கள், எதிர்மறை எண்ணங்களை உனக்குள் விதைத்ததன் பலனாக சில விஷயங்களை என் குழந்தை தோல்வியுற்றார் என்பதை எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் மட்டும் திருந்த வேண்டும் அல்லவா? பட்டு திருந்தவில்லை என்றால் அதன் பிறகு யாராலும் யாரையும் காப்பாற்ற முடியாது என்பதுதான் மிகச்சிறந்த உண்மை. அந்த வகையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற நல்ல பாடம் இனி இந்த வாழ்க்கையில் ஒரு நாளும் உனக்கு நடக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நீ உனக்கு நல்லது நடக்கும் என்று நினைக்கின்ற நேரத்தில் கெட்டது நடந்துவிடக் கூடாது என்பதிலும் நீ கவனமாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, நல்ல விஷயங்களை அதிகமாக நினைக்க தொடங்கிவிட்டோம் ஆனால் கெட்ட விஷயங்கள் எல்லாம் தானாகவே செல்ல தொடங்கிவிடும். அது எங்கே என்று கேட்கின்ற அளவிற்கு அது உன் வாழ்க்கையை விட்டு சென்றுவிடும். இப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களை இனிமேல் நீ தூசி தட்டி பார்க்க தொடங்கு. எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் இழந்தாய் என்று சற்று சிந்தித்துப் பார். எந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு கிடைக்க இருந்து உன் கை நழுவி போனது என்று சற்று சிந்தித்துப் பார். அதன் மீது உன்னுடைய கவனத்தை செலுத்து. அந்த விஷயங்களின் மீது உனக்கான நன்மைகள் நடக்கும் என்று நம்பு. என் குழந்தை, நீ நம்பிவிட்டால் உன் அம்மா உனக்கு அதனை நடத்தி கொடுத்து விடுவேன். இந்த மாதத்தினுடைய இந்த முடிவிலும் சரி, இந்த நடுவிலும் சரி, என் குழந்தை, நீ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்கின்ற வேளையில் நாம் நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தெளிவான நன்மைகளை கொடுக்கின்றதா இல்லையோ, உனக்குள் இருக்கின்ற குழப்பங்களை தீர்க்கின்றதோ இல்லையோ, இனி எதுவும் உன் கையை விட்டு போகாது என்கின்ற எண்ணம் மட்டும் உனக்குள் வந்துவிட்டால் போதும். யாருடைய அறிவுரைகளும் அதன் பிறகு உனக்கு தேவைப்படாது. அறிவுரைகள் யாருக்கு தெரியுமா? எந்த ஒரு விஷயமும் செய்யாமல் இருப்பவர்கள், எந்த ஒரு முயற்சியும் எடுக்காமல் இருப்பவர்கள், எப்பொழுதும் அடுத்தவர்கள் நமக்கு எதையாவது செய்து கொடுப்பார்கள் என்று அடுத்தவர்கள் வாயை பிளந்து கொண்டிருப்பவர்கள், இவர்களுக்குத்தான் இவையெல்லாம் தேவைப்படும். அன்றி என் குழந்தை, உனக்கு ஒரு நாளும் இவையெல்லாம் தேவைப்படாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
அப்படி அப்படி இந்த வாழ்க்கை இனி உனக்கு தரப்போகின்ற சந்தோஷங்களை எல்லாம் இந்த வராகியானவள் உனக்கு முன்னின்று நடத்தி கொடுக்கப் போகின்றேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல மாற்றங்களையும் நான் உனக்கு தர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சரியான சந்தர்ப்பம் இந்த varahi எனக்கு எப்பொழுது கிடைத்திருக்கின்றது. என் குழந்தை ஆசைப்பட்ட விஷயம் ஒன்று, எதிர்பார்த்த விஷயம் ஒன்று இந்த நாளில் நாம் நடத்திவிட வேண்டும் என்று எண்ணிய ஆவலான எண்ணம் ஒன்று நிச்சயமாக உனக்கு நிறைவேறக்கூடிய நேரம்தான் இந்த நாள். என் குழந்தை, நீ இந்த மாதத்தினுடைய உனக்கு கிடைத்திருக்கின்ற இரண்டாவது நாள், அதாவது இந்த மாதத்தினுடைய உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நல்ல நாளில் இது போன்ற ஒரு அதிர்ஷ்ட நாள் உனக்கு இந்த varahi கொடுத்திருக்கின்ற வாக்கு நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி காட்டும். அம்மா உன்னை தேடி வந்து ஒவ்வொரு முறையும் உன் முன்னால் நிற்கும் பொழுது நான் நடத்துகின்ற விஷயத்தை உன்னால் தெளிவாக பெற்றுக்கொள்ள முடியும் என்று நம்பி என் மீது அன்பு வைத்து அதை நீ கேட்கும் பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு அதிசயங்களும் உன் கண் முன்னால் உனக்கான சந்தோஷத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தை எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் இந்த varahi என்னுடைய கண் பார்வையில் இருக்கின்றது என்பதனை மறந்து விடாதே. அம்மா ஒரு நாளும் உன்னை கைவிட நினைத்தது கிடையாது, இனியும் கைவிடவும் மாட்டேன். எதுவாக இருந்தாலும் அது உனக்கு ஏதாவது ஒரு வகையில் சந்தோஷத்தை கொடுக்கும்படி நடக்கும். நான் எந்த ரூபத்திலாவது உன்னோடு தான் எப்பொழுதும் இருந்து கொண்டிருப்பேன். கஷ்டம் என்ற ஒன்று வந்துவிட்டால் முதலில் உனக்கு ஓடோடி வந்து உதவி செய்வது உன் வராகியானவள் நானாகத்தான் இருப்பேன் என்பதனை மறந்து விடாதே. இன்று இந்த விடியல் உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு மணித்துளிகளும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற வரம். இதை நீ சரியாக பயன்படுத்தி கொள்வது உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. வெற்றி வரத்தினை இந்த varahi கொடுத்துவிட்டு இனி இதை பிடித்து கொண்டு மேலேறி வர வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. அம்மாவின் அன்பு உனக்கு நிரந்தரமாக வேண்டும் என்றால் நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்று தான். நம்பிக்கை வைத்து உன்னுடைய நம்பிக்கை விஷயங்களையும் நீ சரியாக செய்து கொண்டிருந்தால் போதும். ஒரு நாள் வெற்றியை தொடும்பொழுது இந்த varahi உன்னோடு இருப்பதை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய். இனி நீ எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாமும் உனக்கு சாதகமாக இருக்கும்.
சாதகமாக இல்லை என்றாலும் கூட அதை உனக்கு சாதகமாக மாற்றித் தருவது என்னுடைய, அதாவது இந்த varahi அம்மாவினுடைய தலையாய பொறுப்பு ஆகும். ஆகவே நீ எதை நினைத்து வருத்தப்படுகின்றாயோ, எதை நினைத்து வருந்துகின்றாயோ அதை தருகின்ற நேரம் உனக்கு நெருங்கிவிட்டது என்பதனை தெளிவாக புரிந்து கொள். இந்த varahi அம்மாவினுடைய ஆசிர்வாதங்கள் உனக்கு நிச்சயமாக நடக்கும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளில் தெளிவாக இரு. அனைத்தும் நல்லபடியாகவே நடந்து முடியும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன் varahi அம்மா உனக்குள் இருக்கின்ற பொழுது நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம். உன் varahi உன் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்க வந்திருக்கின்றேன். ஆகையால் எதை நினைத்தும் கவலைப்படாமல் சற்று பொறுமையாக காத்திரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.